நண்பர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். நான் உங்கள் Mettur Raghu, snake catcher and animal lover. இப்பொழுது மாதங்கோட்டை பகுதியில் பிடிபட்ட கருநாக பாம்பு. இரவு நேரங்களில் இது போன்ற விஷப்பாம்புகள் வன உயிர்கள் உணவிற்காக இல்லப்பகுதிகளுக்கு வரும். கவனமாக பார்த்து தகவல் அளித்தால் பத்திரமாக மீட்டு வனப்பகுதியில் விடப்படும். இதுபோல் இரவு பகல் பாராமல் பல வன உயிர்களை, பாம்புகளை பத்திரமாக மீட்டு வனப்பகுதியில் விட்டிருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, எல்லாம் லைக் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு எதிர்பார்த்து, நீங்கள் கொடுக்கும் ஆதரவினால் மேலும் மேலும் என் பணி சிறக்க நீங்கள் தான் உறுதுணையாக இருக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம சேனலுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள்.